இந்த ஓட்டு அரசியல் முறையை நம்ம ஒரு பிளைண்டாக அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். இது வேற ஒரு பார்வையில் பார்க்கணும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ ஒரு பத்து கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோம். இந்த பத்து கோடி பேரில் ஆறு கோடி பேருக்கு ஓட்டுரிமை இருக்கும். இந்த ஆறு கோடி பேரில் ஒரு எண்பது சதவீத மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா நாலு கோடி எண்பது லட்சம் பேர் வந்துருவாங்க. இந்த நாலு கோடி எண்பது லட்சத்தில் ஒரு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது சதவீதம் வாக்கு வாங்கக்கூடிய கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும். ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாற்பது சதவீத ஓட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நபருடைய ஓட்டு. மொத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்து கோடி மக்களில் வெறும் ரெண்டு கோடி பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசாங்கம் தான் இன்னைக்கு நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஜனநாயக கட்டமைப்போட மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது இதுதான். பெரும்பான்மை மக்களின் ஆதரவு இல்லாமல் சிறுபான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும். இது வந்து இங்கன்ல உலகம் முழுக்க இந்த நடைமுறை தான் இருக்குது. இப்போ வெறும் இருபது சதவீத மக்களால் தேர்வு செய்யப்படுற இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது நூறு சதவீத மக்களின் தலையெழுத்தையும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சரியான நடைமுறை ஆகுமா அப்படின்னா அது சரியான நடைமுறையாகவும் இருக்காது.